சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் குண்டா இருந்தா என்ன, ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
அவங்க எவ்வளவு வெயிட்னா அது ஒரு ரெ- ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான்- நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
சபாஸ், இப்போதான் சூடு பிடிச்சிருக்கு. அதாவது எங்கே எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நம்ம ஆட்களுக்கு வந்து போதிய அளவுக்கு பயிற்சியும் கிடையாது, அதுக்குண்டான முயற்சியும் கிடையாது. அதை ஏற்று நடத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு தன்னோட ஊழியர்களோ தன்னுடைய பணியாட்களோ வெளியில் போகும்போது எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டலும் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் கிடையாது. கேட்டால் ஜேர்னலிசம்ன்றவாங்க, கேட்டால் ப்ரெஸ், கேட்டால் மீடியா. அதாவது ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியா இந்த அளவுக்கு கேவலமாக போகும்னு எதிர்பார்க்கல. ஒரு காலத்தில் பத்திரிகையாளர்கள், மீடியா பர்சன் அப்படின்னா அப்படியே பொதுமக்கள் அப்படியே கையெடுத்து கும்புவாங்க. சாமி, நீங்கள் தான் வந்து எங்கள் பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போங்க, அரசுகிட்ட கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லா வகையான பிரச்சனைகளும் பல புகழ்பெற்ற பல பல்வேறு வழக்குகள் எல்லாமே ஆண்டாண்டு காலமாக வந்து பத்திரிகை மூலமாக தான் நீதி கிடச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி அந்த பத்திரிகையாளன் அப்படிங்கிற பதவிக்கு பொருத்தமான நபர்கள் இருக்காங்களான்னு பார்த்தா நூறு சதவீதம் சொல்ல முடியாது. ஒரு சில விகிதங்கள் தான், ஒரு சில நபர்கள் தான், எண்ணிக்கை குறைவு தான் அந்த ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். எதுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, gowri kishon நடிகை ப்ரெஸ் மீட்டு படம் ப்ரமோஷனுக்காக உட்காடுறாங்க. இதில் வந்து உன்னுடைய வெயிட் எவ்வளோன்னு ஒரு கேனத்தனமான ஒரு கேள்வியை ஒரு ரிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்காந்து கேட்குறாரு. கேட்டால் அவருக்கு வந்து பல ஆண்டுகள் அனுபவம் இருக்குதாமா, கேட்டாரா யூடியூப்பில் இருக்கேங்கிறாரா, ஏதோ பத்திரிகைன்னு சொல்கிறாரு, என்னமோ சொல்கிறாரு.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் படிச்சு என்ன உங்கள்கிட்ட நான் நான் மோடியை பத்தியும் ட்ரம்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவை அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்க கேட்கிறோம்.
அவர் சொல்லி முடிக்கட்டும், அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
எப்படி சப்போர்ட் பண்ணாதீங்க, வளரணும் நீங்க.
ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா இதுக்குன்னு சில குரூப்புக்கு வரும். நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அநாகரிகமான கேள்வி கேட்கும் பொழுது ஏன் அங்கே சுற்றி இருக்கிற ஆண்களுக்கு ஒரு திராணி இல்லை, ஒரு தைரியம் இல்லை? இப்படி கேட்கக்கூடாதுப்பா, இது தப்பான கேள்வி. நீ எடை கேட்ட, நீ நாளைக்கு வந்து உடையை கேட்பியா? என்ன உடைன்னு கேட்பியா? உள்ளுக்கிற உடையை கேட்பியா? மேலாடையை கேட்பியா? உள்ளாடையை கேட்பியா? புரியல. உன்னோட நீ ஒரு செய்திக்கு வந்திருக்க, அது வந்து ஒரு ஒரு படத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய, பட விஷயத்தை வெளியீடு பண்ணக்கூடிய, ஒரு விளம்பரம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ப்ரெஸ் மீட்.
படம் சம்மந்தமாக, நடிகை சம்மந்தமாக கேட்கலாம். நீ யார், அப்பா அம்மா யார், எந்த ஊர் வந்திருக்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கிற, என்னென்ன உன்கிட்ட தனித்திறமைகள் இருக்குது, நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா, பயிற்சி எடுத்திருக்கீங்களா, எந்த டைரக்டர் மூலமாக அறிமுகமானீங்க, எந்த ஹீரோவோட முதல் முதல் படத்தில் வந்தீங்க, எல்லாம் கேட்கலாம்.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய், ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
others ஒன் செகண்ட். அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது நீங்க கேட்டேனே, அதே சமயம் கேட்டேனே நானு.
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
உன்னோட வெயிட் எவ்வளோன்னு கேட்குறது வந்து புரியல. சரி பரவாயில்ல, அப்படியே கேட்டீங்க. ஒரு இல்லை மேடம் அது பெரிய விஷயம் எடுத்துக்க, ஒரு கேஷுவலாக கேட்டேன் விடுங்க, ஜஸ்ட் லைக் that அப்படின்னு ஒரு சாரி கூட கேட்டுருக்கலாம். சாரி கூட கேட்க வேண்டாம், கேஷுவலாக போயிடலாம். அந்த அம்மா டென்ஷன் பண்ணி, நான் கேட்டது சரிதான், நீ தான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய், நான் உன்னை kushboo ரேஞ்சில் நினைத்தேன், நடிகை சரிதா ரேஞ்சில் உன்னை வைத்து பார்த்தேன், இதெல்லாம் தேவையில்லாத.
இல்ல நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
எனக்கு என்னன்னா, நான் முன்னாடி கேட்குறேன், உன்னோட சகோதரி ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறா, அவள் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துட்டு இருக்கா, இல்லை உன் வீட்டு ஒய்ஃபு, இல்லை உன் புள்ள உட்காந்துருக்கா, அவன்கிட்ட இப்படி தான் ஒருத்தன் கேள்வி கேட்டு நீ சும்மா இருப்பியா? இல்லை இப்படி தான் கேட்பாங்க, நீ இப்படி தான் பதில் சொல்லணும் அப்படி சொல்லுவியா? யாருமே, குறிப்பாக ஆண்கள் யாருமே வரல. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அந்த டீமில் அங்கே இருக்கக்கூடிய சக பத்திரிகையாளர்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒரு சில நண்பர்களும், ஊடக ஊடகத்துறையில் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களும், அங்கே இருக்கிற அந்த ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துருக்கிற அந்த சினிமா துறையை சேர்ந்தவங்க கூட ஒருத்தர் கூட ஒரு கண்டனம் தெரிவிக்கல. இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி சார், நெக்ஸ்ட் அப்படின்னு போயிடலாம். கேட்கல யாருமே.
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான், சினி உலகமா தனி உலகமா?
தனிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூட்ல நீங்க கொடுக்குறீங்க.
அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்கலாம், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவோட அட்டென்ஷன் பண்றீங்க. நாங்க எனி எனி கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸ் பிரஸ் இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்க ஹீரோயினை கூட்டுறீங்கன்னு தானே சொல்லிருக்கீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போற சீன் தானே இருக்கு.
இல்ல நீங்க கேள்வி சரி சரி நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? சொல்லி.
அந்த பொண்ணு நல்லா போராடுச்சு, gowri kishon. என் எடையை பற்றி நீ ஏன் கேட்குற? இதே மாதிரி தான் போன ஒரு பத்து இருபது நாள் ஒரு ஒரு மாதம் இருக்கும், நீ போட்டிருக்க உடை வெயிலுக்கு ஏற்றதா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்டான். எடை உடை இதை பற்றி தான் கேட்பீங்களாயா? கேள்விகள் எப்படி கேட்கணும்னு கேட்டு கூட உங்கள் நிறுவனத்தில் ஆள் அனுப்ப மாட்டாங்களா? நீங்கள் உண்மையிலேயே நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மீடியா பர்சனா, இல்லை இந்த யூடியூப்புன்னு சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு எல்லாத்தையும் யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு இது என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, அந்த மீடியா பர்சன், அதாவது print media, electronic media, authorised, இவங்க இந்த யூடியூப்புக்காரங்க வந்து மைக்கு நீட்டிட்டு பேட்டி எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். ஏன்னு கேட்டால், பிஜேபியோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஒரு ப்ரெஸ் மீடியா ஒரு எலக்ட்ரானிக் மீடியானா அதுக்கு ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஒரு சப் எடிட்டர் இருப்பார், சப் எடிட்டர் இருப்பார், ஒரு ப்ரூஃப் ரீடர் இருப்பார், அதை அதை பார்த்துக்கிற எடிட்டர், இப்படி வந்து சில விஷயங்கள்லாம் இருக்கும். பட் யூடியூபுக்கு அப்படி கிடையாது. அவங்க ப்ரெஸ்ஸுங்கிற கேட்டகரியில் கொண்டு வர முடியாதுன்ற மாதிரி சொல்லி உண்மை அதுதான். அதே மாதிரி நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் சங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கவர்மெண்ட் பாஸ் கொடுக்கும், பஸ் பாஸ் கொடுக்கும். அக்ரேடட், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்துட்டாங்க அப்படின்னா ரயில்வேல சலுகைகள் இருக்குது. இப்படி ப்ரெஸ்ஸுக்குன்னு சில இருக்குது. அதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க, மீடியான்னு சொல்லி ஸ்டிக்கர் கவர்மெண்ட்டில் அந்த இது கொடுக்கக்கூடிய முத்திரை கொடுக்கப்பட்ட அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிஆர்ஓ மூலமாக வழங்கக்கூடிய அதுக்குண்டான இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. சும்மா மீடியான்னு ஒட்டிக்கிறது, சும்மா ப்ரெஸ்ன்னு ஒட்டிக்கிறது, ஏதோ ஒரு பேர் வச்சுக்கிறது. சின்ன பத்திரிகையாக இருந்தாலும் ஒழுங்காக தர்மத்தோடு இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து கற்றுக்குங்க. ஆனால் சும்மா மீடியான்னு வச்சுக்கிட்டு நானும் யூடியூப் நடத்துகிறேன், யூடியூப் நடத்துகிறேன், பண்ணுறேன், அதெல்லாம் செல்லாது நண்பர்களே.
நீ Hero ஹீரோ.
Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன்.
நீங்க கோவம்
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் தாண்டி மேடம், உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? நைன்டி சிக்ஸ் இல்ல, others அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா இருங்க ஒரே நிமிஷம். நான் ஒரு
அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு.
நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
இது போன்ற விஷயங்களை என்கரேஜ் பண்ணாமல் சரியான பத்திரிகையாளர்கள், ச சரியான தேர்வு, சரியான ஒரு பணி, சரியான கேள்விகள், சரியான அறிவு, மக்கள்கிட்ட எதை கொண்டு போகணும், எது தேவை எது தேவையற்றது அப்படிங்கிறது பகுத்து கொண்டு போயிட்டோம்னா பெண்கள் மட்டும் இல்லைங்க, நாளைக்கு ஆண்களுக்கும் சிக்கல் இருக்குங்க. மான நஷ்டம்னு ஒன்று இருக்குது, டிஃபமேஷன் கேஸுன்னு. அதெல்லாம் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சும்மா அப்போ யார் எந்த பத்திரிகை நிறுவனமோ இல்லை கூட இருக்கிற பத்திரிகை நிறுவனமோ யாரும் வந்து கோர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டாங்க. கவனமாக இருங்க. மெயினாக பெண்களை ரொம்ப கேவலப்படுத்தாதீங்க. பொம்பளை தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் சினிமா நடிகைன்னா அவன் ரொம்ப கேவலமா வேண்டாம், நமக்கு அது தேவையில்லை. ஒரு விஷயத்துக்கு அங்கே ஒரு சுவையான விஷயத்தை நீங்கள் செய்தியாக்குங்க. ஒரு நல்ல விஷயத்தை மக்கள் படிக்கிற மாதிரி செய்தியாக்குங்க, மக்கள் ரசிக்கிற மாதிரி ஒரு செய்தியாக்குங்க. பரவாயில்ல, இன்றைக்கி kushboo மேடம், அதே மாதிரி வந்து rohini மேடம், sinmai மேடம், இவங்கெல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வாய் திறக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது ஒரு காரசாரமான விஷயத்தை பற்றி பேசுவோம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.